மத்தவங்க வீட்டு அட்டகாசம் பண்றது, எண்ணெயை திருடி குடிக்கிறது, என்ன அட்டகாசம் பண்றீங்க?
இதெல்லாம் ஏன்?
இவனுங்க வந்து பாதுகாப்பு இல்லை, இடம் இல்லை, இடம் இல்லை, இடம் இல்லைன்றீங்களே. ஃபர்ஸ்ட் அந்த இடத்த யார் கேட்டா?
சரி, நீ ஏன் ஒத்துக்கணும் முதல்ல?
ஏங்க நீ இப்போ அந்த வீடியோலயே வந்து விஜய் சொல்லியிருக்காரு, அவங்க மக்கள் சேஃப்டிக்கு ஏற்ப நாங்க வந்து இடங்களை சூஸ் பண்ணதுல மிக தெளிவு.
ஆ,
லைட் ஹவுஸ் ரவுண்டானாவும் அந்த உழவர் சந்தையும் அங்க மக்கள் சேஃப்டியா இருந்திருப்பாங்களா? அங்க அஞ்சாயிரம் பேர் கூட நிக்க முடியாது.
வாய்ப்பே கிடையாது.
டிஎம்கே அரசு ஏதோ பார்த்து, யோ நான் அந்த ரெண்டு சின்ன சந்தை கேக்குறீங்க, அது கேவலமான சந்தையா? தான் எடப்பாடி இங்க நத்துனாரு, இந்த இடம் கொஞ்சம் அதை விட பிராடா இருக்கு, தா வேண்டாம் இதுல நத்திக்கோங்க. யார் சொன்னா? டிஎம்கே சொல்லிச்சு. ஆனா இப்ப அதை பழிய தூக்கி அப்படியே போடுறீங்க அந்த மேல. நான் இன்னொன்னு கேட்கிறேன், ஏன் உங்களுக்கு விஜய் வந்தா பெரிய கிரௌட் வரும்னு தெரியும்ல, மீட்டிங் நடத்துனாங்கல்ல, அவங்க போயிட்டு என்ன கேட்கணும்னா, சார் எங்களுக்கு படையெல்லாம் வந்துரும், ஒரு லட்சம் பேர்கிட்ட வந்துருவாங்க, எனக்கு இந்த மாதிரி சின்ன சந்தெல்லாம் பத்தாது, எனக்கு பெரிய மைதானமா கொடுங்க, பெரிய ஓப்பன் கிரவுண்டா கொடுங்கன்னு நீங்க கேட்டு டிஎம்கே தரலனா அப்ப நீ பழி சொல்லியிருக்கலாம்.
ம், மைதானம்
இதே டிஎம்கே சார் இந்த மாதிரி ரோட்ல எல்லாம் நத்தாதீங்க, உங்களுக்கு நான் அவுட் சைடா தரேன், ஒரு சூப்பர் இடமா தரேன், அங்க நடத்துங்க சார்னு சொல்லியிருந்தா இவனுங்க என்ன தெரியுமா சொல்லியிருப்பானுங்க? ஓ நாங்க மக்களை சந்திக்கிறதுல உங்களுக்கு பயமா, எங்களை தூக்கி அவுட்டர்ல நத்த சொல்லுவீங்களா, ஏன் நாங்க எங்க மக்களை பார்க்க கூடாதா?
பயமா?
கேட்க மாட்டானுங்கன்றியா?
கண்டிப்பா கேட்பானுங்கப்பா.
கண்டிப்பா கேட்ப.
இதே பரந்தூர்ல கேட்டீங்க, ஞாபகம் இருக்கா?
பரந்தூர்ல கேட்டீங்க ஞாபகம் இருக்கா? இந்த மண்டபத்துக்குள்ள வரக்கூடாதா அந்த மண்டபத்து?
ம்,
ஏங்க ஃபர்ஸ்ட் அது கட்சியோ கிச்சியோ, ஃபர்ஸ்ட் தவெக ஒரு கட்சி கிடையாது, ஒரு ரசிக பட்டாளம் அது, அவ்வளவுதான்.
ஆமா,
உண்மையாலே அவனுங்க அணில் குஞ்சுகள் தான், தற்கூரிகள் தான்.
ஒழுக்கம் ஒழுக்கம் கிடையாது.
எவனா அந்த கட்சியில இருக்கிற ஒருத்தன், எவனா ஒருத்தன், யோ விஜய் என்னய்யா நாற்பத்தோரு பேர் செத்து போயிருக்கான், நீ ஒரு வார்த்தை ஒரு சாரின்னு கேட்கல, நீலாம் ஒரு மனுஷனையான்னு எவனா ஒருத்தன் கேட்டானா? யோ விஜய் ஏழு அவர் நீ லேட்டா வந்த, நீ லேட்டா வந்தனாலதான் இந்த நாற்பத்தோரு பேரு உயிரிழப்புக்கு ஒரு காரணமா மாறி இருக்கு.
ஒரே ஒருத்தன்பா,
எவனா ஒருத்தன் கேட்டானா?
யாருன்னா ஒரே ஒருத்தன் காட்டுங்க.
ஏங்க எட்டே முக்காக்கு மீட்டிங்னு சொல்லிட்டு யாரு விஜய் நியூஸ்ல எல்லாம் இன்னைக்கு பாத்தீங்கன்னா சனிக்கிழமை காலைல எட்டே முக்காக்கு நாமக்கல்லில் விஜய் உரையாற்றுவார், இதான் போட்டாங்க.
ம், வீட்டில்
ஆனா அண்ணன் எத்தனை மணிக்கு தெரியுமா இங்க இருந்து சென்னையில இருந்து கிளம்புனாரு?
எட்டே முக்காக்கு.
எட்டே முக்காக்கு. அப்புறமா எப்படி எட்டே முக்காக்கு உரையாற்றுவாரு?
ஆ,
அப்ப நீங்க என்ன பண்றீங்க? கூட்டத்தை கூட்டணும், கும்பலை காட்டணும்.
பிளானிங்கு பிளானிங்கு
அந்த கூட்டத்தை கூட்டுறதுக்கும் கும்பலை காட்டுறதுக்கும் மக்கள் இரையாக்கப்பட்டுள்ளனர். யாரால? யாரால? டிஎம்கே வந்து விஜய் ரெண்டு மணிக்கு வருவாருக்கு பதிலா பொய் சொல்லி எட்டு மணிக்கெல்லாம் உங்களை வர வச்சுச்சா?
அதுதான் கேட்குறேன்.
அந்த எட்டே முக்காக்கு அவன் எத்தனை மணில இருந்து தெரியுமா இருக்கான்? நைட்டு பன்னெண்டு மணில இருந்து. அதுல ஒரு சின்ன பையன் பேசுறான், இங்க பாருங்க இந்த தலைமுறை வந்து எப்படி போயிட்டு இருக்குன்னு நான் சொல்றேன்.
லேடிஸ்லாம் லேடிஸ்லாம் வர
ஒரு சின்ன பையன் பேசுறான், ஒரு நிருபர் கேட்கிறாரு, தம்பி தம்பி நைட்டே வந்துட்டேன்னு சொல்றியேப்பா, சாப்பாடு சாப்பிட்டியாப்பானா? எனக்கு சாப்பாடுலாம் முக்கியம் இல்லைண்ணே, எனக்கு விஜய் தான் முக்கியம்.
தளபதியை பார்த்தா போதும்.
எது எங்க போகுது இந்த ஜெனரேஷன், எங்க போகுது? சின்ன பையன், ஸ்கூல் படிக்கிற பையன், சாப்பாடு முக்கியம் இல்ல எனக்கு விஜய் தான் முக்கியம்ன்றான். இது எங்க போய் விளங்கும்?
நீங்க சொல்லுங்க. கேட்டு அது ஒரு எட்டே முக்கால் இருந்து ரெண்டே முக்காக்கு வராரு விஜய். எத்தனை மணி? ரெண்டே முக்காக்கு வராரு. எவ்வளவு நேரம் ஆயிருக்கு? கிட்டத்தட்ட ஏழு அவர். ஏன் ஏழு அவர் ஆச்சு? இதே மீட்டிங் முடிச்சுட்டு வீட்டுக்கு போகும்போது மட்டும் ரெண்டு ஹவர்ல சல்லுன்னு போறீங்களே, எப்படி சார் போறீங்க?
எப்படி சார் போனீங்க?
பைக்ல போனாங்க சார், கார்ல போனாங்க சார்.
ரெண்டு ஹவர்.
ஐயோ நடுவில் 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 வா,
இங்க இங்க நின்னு கொஸ்டின் கேளு,
ஓரமா நீ இருந்து பேசணும். இங்க
நடுவில் வா,
இங்க நின்னு கொஸ்டின் கேளு.
இங்க இங்க என்ன நான் கேட்கறேன், இங்க என்ன
வா, நில்லு நில்லு
இங்க நடுவில் வா, இங்க நடுவில் வா, இங்க வா.
கேட்கறேன், வா வா போன் பேசாத,
ஏய்
குடிச்சிட்டு பேசாத நீ போ அப்படிங்க.
குடிச்சிடலாம் பேசுறேன்.
இங்க வா, முதல்ல இங்க வா, நடுவில் வா,
இரு இரு, நான்
வா மச்சான் வா மச்சான்
நடுவில் வா, இங்க இங்க நடுவில் வா,
வா இங்க வா, இங்க வா, இங்க வா, இங்க வா, உன்னை
இதே ஒரே நிமிஷம் இருங்க. இவர் யார் தெரியுமா?
நடுவில் வா,
பார்க்க இங்க வா.
எல்லாரும் பாத்துறா.
இங்க நடுவில் வா.
ஏற்கனவே மூணு பைட்டு கொடுத்து நான் வந்திருக்கேன்.
சரி வா, மூணு பைட்டு நீ நாலு பைட்டு குடிங்க வா.
சூப்பரா கொடுத்தீங்க வா.
ஏய் வா, இங்க வா.
அறிவார்ந்து ஏய்யா சொருவியா
கையை வச்சு நான் சொறி விடுவேன். என்ன
ஏன் இங்க வா, நில்லு.
சொருவே, ஆ
கையை வைக்காத, திரும்ப
எங்க சொருவு பாப்போம்.
சொருவு சொருவே
பேசுறேன் நானு.
இந்த பாருங்க, இதெல்லாம் தான்
யோ, நான் யார்ட்டையும் அசிங்கமா பேசுறேன்னா கேள்வி தானே
சொருவே.
இதெல்லாம் தான் அணில் குஞ்சுகள்.
கேட்கறேன். கேள்வி
இதான் தற்கூரி,
வா இங்க பேசு. இப்படி திருப்பு,
கேள்வி கேளு.
தற்கூரி நம்பர் ஒன் தற்கூரி.
ஆ, தற்கொலை இவர் யார் தெரியுமா?
இப்படி திருப்பு. ஆ வா,
யாரு இப்ப?
இவர்
வா பேசு,
யாரு
யார் தெரியுமா?
வா பேசு.
யாரு?
இருநூறு ரூபா காசு நக்கி பழைக்கிறானுங்க.
ஆ இவனுங்க தான் அணில்
ஹேய்
இவனை யாருன்னு தெரியும் பாரு.
குஞ்சுகள், இவனுங்க தான் அணில்.
இங்க இருக்கிற பல சேனல், இங்க இருக்கிற பல சேனல் இவனுங்களே உருவாக்கி இவங்களே
தெரியுதா? யாரு
ஆ இந்த
பேசிட்டு இருக்கான்.
யாரு?
பாரு, நீங்களா
நானு.
நியூஸ் நியூஸ் சேனல் யார் இரநூறுபா?
நீங்களா இருநூறு ரூபாய். சரி, இப்ப நீ கேள்வி கேளு, நான் பதில் சொல்றேன்.
இப்ப நீ கேளு, பதில் சொல்லு.
இல்ல பா, இவர் கேள்வி இப்படியே திரும்பி, இப்படியே
ஏய் எல்லா பக்கமும் கேமரா இருக்கு.
ஏய் ஜூம் பண்ணா, ஃபுல் ஜூம் பண்ணா. அவன் நில்லு வா, நில்லு வா, வா, கேளு கேளு வா.
வா, வா, கேள்வி கேளு, வா, கேள்வி கேளு, வா, உள்ள வா, கேள்வி கேளு, கேள்வி கேளு.
பைக்ல போனா கார்ல போனா கேளு வா.
ஜஸ்ட் ஒண்ணுமே இல்லை.
இரு, நீ கேள்வி கேட்கணும், இப்போ நான் பதில் சொல்றேன், அவ்வளவுதான்.
ஆ வா.
ஜஸ்ட் இவங்க யாருன்னு கேளுங்க,
யாரு?
எப்பா யாரா வேணாலும் இருக்கட்டும், கேள்வி
யாருன்னு கேளுங்க.
ஏய் நீ பாரு.
கேளுப்பா. ஆ அவரே காட்டுங்க.
ஆ
ஆ கேளு.
கடைசி கடைசி எழுபது எழுபத்தி வருஷமா இந்த திமுக ஆளுது.
சரி,
ஐயோ,
வா மச்சான் வா மச்சான் மச்சான் வா மச்சான்.
ஆமாப்பா,
நாற்பத்தோரு பேர் செத்து போனாங்களா? மீட்டிங் வந்து கட்சி மீட்டிங் செத்து போனாங்களா?
பதில் சொல்லு வா.
செத்து போனாங்களா?
செத்து போனாலும் ஓகே, செத்து போனாலும் ஓகே.
சரி, கொஸ்டின் கேளு, கொஸ்டின் கேளு, கொஸ்டின் கேளு.
நீங்க
ஆ ஆ
இவர் ஒரே நிமிஷம் இருங்க. இத்தனை ஏங்க மக்கள் வெள்ளங்க, மக்கள் வெள்ளம்.
மக்கள் வெள்ளமா? மக்கள் வெள்ளம் எப்படி வந்துச்சு சார்? மக்கள் வெள்ளம் எப்படி வந்துச்சு?
கேக்குறாரு, பொதுமக்கள் கேக்குறாரு, பதில் சொல்லு.
பொதுமக்கள் கேக்குற பதில் சொல்லு. அவர் எங்க ஆள் கிடையாது.
பொதுமக்களுக்கு பதில் சொல்லு. ஆ லேட்டா நீ ஏன் வந்த?
ஆ
இப்ப எல்லாரும் காட்டுங்க, அங்கங்க காட்டுங்க.
கேமரா ஜூம் பண்ணுங்க பா இவனுக்கு. ஏன்னா இவனை மாதிரி தான் நிறைய பேர் சுத்தி இருக்கிறானுங்க டிவி கேல.
நான் தான் தெரிஞ்சு பேசுறேன்.
என்ன தெரிஞ்சு பேசுற? நியூஸ்ல எல்லாம் எட்டே முக்கால் வருவாருன்னு போட்டாங்க. எத்தனை மணிக்கு வந்தாரு?
ஏம்பா
நியூஸ்ல பன்னெண்டு மணிக்கு வந்தாரு போட்டாங்க. எத்தனை மணிக்கு வந்தாரு?
ஏன்பா வரல?
எத்தனை மணிக்கு வந்தாரு?
ஏன் வரல?
ஏழு அவர் லேட் ஆகுது. யாரு ஏழு அவர் லேட்?
ஏன் வரல?
பதில் சொல்லு. சரி, நீ கேள்வி
பதில் சொல்லு,
அதுதான் சொல்லிட்டு இருக்கேன்.
கேள்வி கேளு,
மக்கள்
பதில் சொல்லு.
கேள்வி கேளு, கேள்வி கேளு.
கூட்டம் வரும்போது வெள்ளம் வரும்போது ஒரு நல்ல தலைமை கூட்டம் வரணும்
எப்படி கூட்டம் வருமா?
ஓ வெள்ளமாப்பா,
தெரியும். நீங்க
வெள்ளமா?
வெள்ளம். இவங்க விஜய் வந்து வெள்ளமா.
இங்க நல்ல தலைவனுக்கு, இங்க நல்ல தலைவனுக்கு இடம் இருக்கு, வாய்ப்பு இருக்கு, வருவான்.
நல்ல தலைவனா? ஏ நல்ல தலைவன்
இவர்களை போல இவர்களை போல இவர்களை போல நக்கி பொழிச்ச கூட்டம் கிடையாது.
இரு இரு. ஆ
இவர்களை
விஜய்.
அனில் அனில் குஞ்சுகள் இதெல்லாம்.
போல நக்கி பொழிச்ச கூட்டம் கிடையாது. இது அதுதான்.
அனில் ஏ பதில் கேள்வி கேளு, நீ ஓடக்கூடாது.
ஏய், திரும்ப திரும்ப ஏன் ஏன்னு
பதில் சொல்லி எங்க வர?
அத பாருங்க, அத பாருங்க,
பேசிட்டு இருக்காத,
ஏய்
கேள்வி கேட்கலன்னா பாத்தியா
கைய பிடிக்காத.
இப்படியா நவுத்து, இப்படியா
நான் வரைக்கும் ஒண்ணுமே
பதில் சொல்லுவா.
இப்படியாப்பா.
இல்லைங்க.
ஏ ரவுடிஸ் இதெல்லாம், ரவுடிஸ்.
ரவுடி கிடையாது.
அத பாருங்க, ரவுடிஸ்.
ஊடகம் ஊடகம்
ஏய் கேள்வி கேளியா?
சொறிடுவாரு, சொறிடுவாரு போல.
உங்களுக்கு என்ன டவுட்? கேள்வி கேளு, கேள்வி
ஏங்க, நாங்க கேள்வி
ஏங்க சொறிடுவான்.
கேளியா? கேள்வி கேளு, கேள்வி
திரும்ப திரும்ப
கேள்வி கேளுப்பா தம்பி, கேள்வி கேளு.
கேளு, கேளு, கேள்வி கேளு, பதில் சொல்ல நான் ரெடி.
நான் உன்னை நீ கேள்வி கேட்கிற இப்போ
கேள்வி கேளு, கேள்வி கேளு,
ஒரே நிமிஷம் இரு.
கேள்வி தெரியும், பதில் தெரியுமா உனக்கு?
கேள்வி கேளு, கேள்வி கேளு.
நாங்க கேட்டது அனுமதி கேட்டது ரெண்டு இடத்துல,
என்ன என்ன கேட்டா?
ஆ ரெண்டு இடம். ஏய் இரா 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 இருப்பா, எல்லாம் பா, எல்லாம் பார்த்தோம்.
ரெண்டு இடத்துல, ரெண்டு இடத்துல. ஒரே நிமிஷம்,
கேளு.
என்ன
நூ-
ஆ, உழவர் சந்தையோ லைட் ஹவுஸ் ரவுண்டானா?
என்னப்பா
அதெல்லாம் கிடையாது. அது உலக சந்தை ரெண்டாவது, அது ரெண்டாவது தான்.
ஆ லைட் ஹவுஸ் ரவுண்டானா?
முதல்ல ஒன்றரை லட்சம் ஒன்றரை லட்சம் சதுரடியில அறுபதாயிரம் பேருக்கு நிக்கிறதுக்கான இடத்தெல்லாம் முதல்ல முடிவு பண்ணாங்க.
ஆ,
இப்ப நான் ப்ரூஃப் காட்டுமா?
காவல்துறை ஏன் அதை கொடுக்கல? ஏன் கொடுக்கல?
இங்க வா, இங்க வா.
ஏம்பா
ஏங்க அவங்க
நீ ஏன் என்ன இருந்தாலும் திரும்ப திரும்ப வாங்குற இங்க தான் பேசிட்டு இருக்கிறேன்.
ப்ரூஃப் காட்டுமா?
சரி சொல்லு சொல்லு.
இரு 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 உஷாரு
எந்த ஒன்றரை லட்சம் ஏக்கர் எங்கேயா கேட்டாங்க?
சரி, ஒண்ணுமே இல்ல.
தம்பி, நான் ப்ரூஃப் காட்டுமாப்பா?
அவங்க மாவட்ட செயலாளர் கேட்டதே ரெண்டு பிளேஸ், லைட் ஹவுஸ் ரவுண்டானா உழவர் சந்தை. பதில் தான் சொல்றேன்.
ஐயா,
அது ரெண்டுக்கும் டபுள் பிளேஸ் கிடையாது.
வேணா புஸ்ஸி ஆனந்த கேட்டுக்கோங்க.
எடுக்குது வீடியோவை. அதெல்லாம் அதெல்லாம் ஓகே. இந்த காவல்துறை சொல்றதெல்லாம் ரெண்டாவது, காவல்துறை சொல்றது ரெண்டாவது.
இருப்பா, புஸ்ஸி ஆனந்த கேட்டுக்கோங்க.
அதெல்லாம் ஆட்சி அதிகாரிகள் என்ன சொல்றான் அவன்
சரி, இங்க வா. ஒரே நிமிஷம் இரு,
ஆட்சி அதிகாரமா
சொல்லுவாங்க.
ஒரே நிமிஷம் இரு. நீ பதில் சொல்ற, நெக்ஸ்ட் நான் பதில் சொல்றேன், எங்க போக கூடாது.
தம்பி? நீ அந்த பக்கம் வந்து எடி என்ன தள்ளி போறீங்க?
இருக்கிற எல்லாரும் எல்லாத்துல முக்கியமான யாருன்றது தெரிஞ்சு போச்சு.
ஆ,
ஓகேவா?
யார் யார் யாரு
என்னது?
அவ்வளவுதான். ஜஸ்ட் நீ ஒண்ணுமே
யாரு யாரு?
ஏய், போக கூடாது, பதில் சொல்லிட்டு போன, நிக்கணும் அங்க, ஓடக்கூடாது, ஓடக்கூடாது, தப்பு.
நான் நிக்கிறேன். நான் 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 விஜய் நான் விஜயோட ரசிகன், ரசிக குஞ்சில தொண்டை நானு.
ஆ ஆ ஆ ஆ தொண்டர்,
தொண்டனா?
நான் நின்னு பேசுறேன்.
ஆ தொண்டர். சரி பேசு.
ஆ தொண்டை தொண்டை.
ஒண்ணுமே இல்ல. ஒரே ஒரே நிமிஷங்க, இவங்க ஆஃப் பண்ண சொல்லுங்க, நான்
ஆ ஆ
ம்,
பேசுறேன். ஒரு ரெண்டு மூணு மாசத்துக்கு முன்னாடி எங்க எங்க ஏரியால இருக்க பாருக்கு இவர் வந்தாரு.
சரி.
பாரு குடிக்க வந்தாரு.
ஆ
ஒண்ணுமே இல்ல போயிட்டு இந்த மாதிரி நடுவுல தளபதியை பத்தி பல பேரை விட்டு விமர்சனம் பேசிட்டு இருக்கே, நீ தானே அதுன்னு கேட்டேன்.
ம் ம்
என்ன தெரியுமா சொன்னாரு? தம்பி அதெல்லாம் நான் இல்ல தம்பி, நான் இல்ல தம்பின்ட்டு ஓட்டாப்புல.
யாரு? நானு.
ஓகேவா? இல்ல இல்ல யார் நீ தான் அப்படின்னு வளசரவாக்கம் வளசரவாக்கம் ஜெல்ஜில் வந்து குடிக்க வந்த உங்க யார் யார் ஃப்ரெண்டு?
ஜூம் பண்ணுங்க, ஜூம் பண்ணுங்க.
ஏய், இது மைக் எங்க இருந்து வந்துச்சு?
யார் யார் ஃப்ரெண்டு சொல்லு.
ஏப்பா எனக்கு பாரே ஃப்ரெண்டு பா, பார் ஓனரே
அப்பா,
யார் யார் ஃப்ரெண்டு?
ஃப்ரெண்டு பா,
யார்?
என்ன கதை?
பார் ஓனர் ஃப்ரெண்ட் எனக்கு.
விஜய் நாப்பத்தோரு கதைக்கு வாயா, நாப்பத்தோரு கதைக்கு வா.
இங்க பாத்தீங்களா? இல்ல இல்ல
இதுதான்.
தைரியம் உள்ள ஆம்பளைன்னு கேக்குற இல்ல பதில் சொல்லல. நீ தானே விஜய் பத்தி பேசுற, நின்னு பேசுறான்ற.
ஏம்பா நான் தான் நீ தானே பேசிட்டு இருக்கேன்.
திரும்பி ஒருத்தல ஓட்டான்டா, திரும்ப ஒருத்தல ஓட்டான். அவன்லாம் பொட்ட பையன்டா.
நான் தான் நீ பேசிட்டு இருக்கேன்.
ஏய், நீ எங்க ஓடுற? இங்க வா. நீ மலையாளம் மலையாளம் பேசுற.
சொல்லுவான் சொல்லுவான்.
ஒரு
பதில் சொல்றா, பதில் சொல்ற.
இல்ல
நின்னுட்டு பதில் சொல்லு.
இல்ல
இவன் கையெல்லாம் வாங்கக்கூடாது. பார்த்தாலும் ஓட்டுவாரா?
ஜூம் பண்ணுங்க, ஜூம் பண்ணுங்க.
ஆ, பண்ணுங்க.